எல்லாரும் வணக்கம்மா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கேன்னு நம்புறோம். ஆ ஆமாம்மா, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனல்ல இருபத்தஞ்சு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க. மேலும் சப் இனி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. உங்களோட ஆதரவுனால தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுனால நாங்கள் என்கரேஜாக எடுத்துக்கிட்டு நாங்கள் நல்லா பண்ணுவோம். ரொம்ப நன்றிம்மா உங்களோட ஆதரவுக்கு. இந்த நான் காணும் கனா எபிசோட்ஸ்க்கு ஆதரவளிக்கும் அனைவருக்கும் எங்களது நன்றினை தெரிவிக்கிறோம். மேலும் உங்களுக்கு திருமண வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள் எதனா இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நாங்க தெரிவிப்போம். நன்றி, வணக்கம். வாங்க எபிசோட்குள்ள போகலாம். என்னங்க மாப்பிள்ளை வீடு வந்துட்டாங்க.
ஆ எல்லாரும் வாங்க, எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ நல்லா இருக்கோங்க. வாங்க வந்து உட்காருங்க.
ஆ சரிம்மா.
அலமேலு, நீ போய் பொண்ணு ரெடி ஆயிடுச்சான்னு போய் பாரு.
ஆ சரிங்க.
சித்தி நீங்க வேற ஏன் கிண்டல் பண்றீங்களா?
ம் ஓகே சித்தி.
என்னம்மா நீங்களே தனியாக பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்ன மாப்பிள்ளை வீடு எங்களுக்கு சாருங்களா, எப்படி இருக்கீங்க எல்லாம்? என்ன மீனாட்சி அக்கா பார்த்தவொடனே வாய மூடிட்டீங்க? என்ன நான் தானே வந்திருக்கேன். ஆ சரி சரி சித்தி, நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ அப்புறம் என்னம்மா அங்க குசு குசுன்னு? இங்க பேசுங்க மீனாட்சி அம்மா. ஓ அப்படியா, சரி சரி, நாங்க பொண்ணை அழைச்சிட்டு வரோம். ஏட்டி வாடி சின்ன பொண்ணு, எவ்வளவு நேரம் நீ வெயிட் பண்றது? இப்போ வரேன். ஏக்கா எல்லா வேலையும் முடிச்சிட்டு வர லேட் ஆயிடுச்சுக்கா. இன்னும் நம்ம கேங்கே வரல பாரு, எல்லாம் இப்பதான் கிளம்பிட்டு இருக்காளுங்களாம். ம் சரி சரிடி, நம்ம அளவு கூட்டு வந்து காட்டிடுவோம். அப்ப நேரம் வேற ஆகுது. ஆ சரிக்கா. ம் இதுங்க பெரிய பணக்கார பட்டாள கூட்டம். இதுல வேற கூட்டம் வந்தாதான் வந்து பொண்ணு பாப்பாங்க.
என்ன மீனாட்சி அக்கா என்ன மறுபடியும் ஏதோ தனியாக பேசிக்கிட்டு இருக்க?
ஆ சரிங்க. சின்ன பொண்ணு போய் கூட்டு வாடி. ஆ சரிக்கா. ஆ ஓகே ஓகே தப்பா. ஆனா எனக்கெல்லாம் இந்த மாதிரி பையனை கல்யாணம் கட்டினாங்கன்னா நான் ஓகே சொல்ல மாட்டேன். ஆ ஆமாங்க ஆண்டி.
என்னது ஓகே தானா?
கேட்டி சும்மா இருங்கடி. சாரிங்க, மன்னிச்சுக்கோங்க. அவளுங்க சும்மா இப்படி தான் விளையாட்டுக்கு பேசிட்டு இருப்பாளுங்க.
இதுல என்னம்மா இருக்கு? நல்ல பொண்ணு சொந்தக்காரங்க போறோம் அப்படிலாம் பேசி பழகிட்டா தானே. நல்ல பொண்ணுங்கம்மா, நல்லா பேசுறாங்க.
கேட்டி சும்மா இருங்கடி.
அதான் பொண்ணு வந்துட்டாங்க பாருங்க எல்லாம். அம்மா நீ வேற சத்தமா பேசணுமா? நான் என்ன போட்டோ பார்த்தே பிடிச்சிட்டேன்னு சொன்னல, இப்ப வேற எங்க பார்க்கணும்? என்ன மாப்பிள்ள சார் அந்த பக்கம் திரும்பி உட்காந்துருக்கீங்க, பொண்ணு இந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கம் திரும்புங்க. ஆ சரி சித்தி. ஐயோ எப்படி திரும்புறது? அம்மாடி அழகு சமதூளே.
என்ன மாப்பிள, எசப்பாட்டு எப்படி இருக்கு?
ஐயோ போங்க நீங்க வேற.
மாப்பிள, கீழ ஸ்வீட்ஸ் இருக்கு, தட்டி விட்டுறாதீங்க.
ஐயோ அக்கா சும்மா இருங்கக்கா. என்னப்பா பொண்ணு பிடிச்சிருக்கா? வீட்லயே பிடிச்சிருக்குன்னு தான் சொன்னோம், இங்க என்ன நாலு பேர் புதுசா கேக்குறாங்க.
என்ன மாப்பிள சார் சொல்லுங்க, எங்க பொண்ணு எப்படி இருக்குன்னு?
ஆ பிடிச்சிருக்கு. அவங்களுக்கு பிடிச்சிருக்கா? அக்கா
சொல்லுக்கா. இருங்கடி சொல்றேன். எங்க அம்மா அப்பா ஓகேனா எனக்கு ஓகே.
ஆ சொல்லுங்கம்மா, பையனை பிடிச்சிருக்கா? தம்பி பையன் தான்.
ஐயோ இதுல என்னங்க இருக்குது? எங்களுக்கு பிடிச்சதுனால தான் நாங்கள் வர சொன்னோம். எங்களுக்கு ஓகே. எங்கள் பொண்ணு சும்மா வராதா, அவளுக்கு பொண்ணு மாப்பிள்ளை எப்பயோ பிடிச்சிருச்சு.
ஆ எங்களுக்கு பிடிச்சிருக்கேங்கம்மா, ஒரு பிரச்சனையும் இல்ல. அடுத்த நிச்சயம் தேதி குறிச்சி நிச்சயதார்த்தம் பண்ணி கல்யாண டேட் ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியதா. என்ன அனு, உனக்கு ஓகே தானே? உனக்கு எதுனாலும் எனக்கு ஓகேமா. ஆ அப்புறம் என்ன, நிச்சயதார்த்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். ஐயோ இருங்க, காஃபி கூட குடிக்காம போறீங்க. அனு நீ உள்ள போமா. ம் சரிங்கம்மா. பாட்டி, உங்களை எப்ப வர சொன்னா இப்ப வரீங்க? என்னடி பண்ணீங்க இவ்வளவு நேரம்? அக்கா வெளியே அப்படி கிளம்பிட்டாரு, லேட் ஆயிடுச்சுக்கா. என்னக்கா மாப்பிள்ளை பிடிச்சிருச்சுல? ஆ எல்லாம் முடிஞ்சுடி. ஆ சரிக்கா, ரொம்ப சந்தோஷம்க்கா.
இவ்வளவு வசதியானவங்க இவளுக்கு கூட எல்லாம் சகவாசம் வச்சிருக்காளுங்க, டீ கடை வச்சிருக்காங்க கடவுள.
மீனாட்சி என்னம்மா தனியா ஏதோ பேசுற, எதனா சொல்லணுமா?
ஆ மீனாட்சி அக்கா ஏன்னா இருந்தா சொல்லு, எதுவும் குறை சொல்லாம போக மாட்டீங்க நீங்க. ஆ உன்னை பத்தி எங்களுக்கு தெரியாதா? சரி சரி.
ஆண்டி காஃபி எடுத்துக்கோங்க, நீங்களும் எடுத்துக்கோங்க. ஆண்டி நீங்க எடுத்துக்கோங்க, அங்கிள் நீங்க எடுத்துக்கோங்க.
பாப்பா பாப்பா என்ன அடக்க உடக்கமா நம்ம அனு பேசுறா, இந்த மாதிரி பொண்ணு கிடைக்குமா?
சும்மா இருக்கு என்ன பண்ண, நீங்க எதாவது தப்பா எடுத்துக்காதீங்க. இடத்துல எப்பயும் கலகலப்பா வச்சுக்கணும்னு சின்ன பொண்ணு இப்படிதான் ஏதாவது காமெடி பண்ணிட்டு இருப்பேன்.
ஆ அப்படி சொல்லுங்க சம்மந்தி அம்மா.
எங்கேயாவது ஸ்கோர் போட்டுறான். அவன் ஏதோ பண்ண உனக்கு பொறுக்காதே, சும்மா இருடி. ஆ, ரொம்ப தங்கா நீயும் பேசுற.
ஓகேங்க, நீங்கள் வந்து ஒரு நல்ல தேதியாக பார்த்து சொல்லுங்கள், நிச்சயம் பண்ணிடுவோம். நிச்சயம் பண்ணிவிட்டு கல்யாண வேலையெல்லாம் நாங்கள் ஆரம்பிக்கணும். அதனால் சீக்கிரமாக நீங்களே சொன்னீங்கன்னா மஹால் எல்லாம் பார்த்துருவோம் நாங்கள்.
டேய் ரகு, பொண்ணுகிட்ட பேசணும்னா போய் பேசுறா. சித்தி அதெல்லாம் வேணாம் சித்தி, பயமா இருக்கு. என்ன மறுபடியும் மாப்பிள்ளையும் மீனாட்சியும் குசு குசுன்னு? எப்பா சாமி, இத வேற சும்மா இருக்க மாட்டான், ஒரு இதே ஒரு பேச விட மாட்டானே. ஆ சரி சரி மீனாட்சி அக்கா. ஆ சரிங்க சித்தி, ஆனா நீங்க தான் வாங்கி தரணும். சித்தி. என்ன இந்த லூசு நம்ம பேசுறதுக்கு முன்னாடி ஏதாவது சொல்லுது.
சரிங்க அலமேலு, நாங்க அப்ப கிளம்புறோம். தேதி என்னன்னு போன்ல சொல்றோம். ஆ சரிங்க, ரொம்ப சந்தோஷங்க. என்ன மாப்பிள்ளை பாட்டை எப்படி கண்டுபிடிச்ச பாத்தீங்களா?
ஆ சரிக்கா, நாங்க கிளம்புறோம். அத்தை மாமா நாங்க கிளம்புறோம், போயிட்டு வரோங்க.
ஆ என்ன மாமா இப்பவே அக்கா கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டீங்க? ஆ சரிங்க.
ஏய் போற அடிக்காத, வாடா கிளம்புவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம NammaCartoonchannel-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.